Beauty World twenty twenty five D W T C இங்கே தாங்க நடந்துச்சு. உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆன ஒன்றுமே ரெட் கார்பெட்டையும் போட்டு ஃப்ளவரையும் போட்டு அற்புதமாக வச்சுருந்தாங்க. கலெக்ட் your டேரெக்டாக பிரிண்ட் பண்ண மாதிரி, பேஜை பிரிண்ட் பண்ண மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஏன்னு சொன்னாக்கா இவங்களுடைய சிஸ்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜஸ்ட்டு கொடுத்த உடனே டக்குன்னு பிரிண்ட் பண்ணிட்டோம். லத்தாஃபா தெரியாத ஆட்கள் இருக்க முடியாதுங்க. அவ்வளோ பேர் லத்தாஃபா தான் என்ட்ரன்ஸே. பெரிய பியூட்டியாக இருந்துச்சு. இங்கே உள்ள ஒவ்வொரு கடையும் பார்த்தீங்கன்னாக்கா என்னமோ நம்ம புதுசாக நம்ம கடை வைக்க போகிறதுக்கு இந்த அளவு செலவு பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு செலவு பண்ணிடுறாங்க. ஒரு கடைக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க இங்கே வச்சுக்கிற ஷோகேஸுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நீங்கள் ஏற்கனவே எங்கேயாச்சும் இது போல் பெர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் இது மாதிரி விசிட் பண்ணியிருக்கீங்களா? இதை விட பிரம்மாண்டமாக இருந்திருக்கா? அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள்.
யாரா பெர்ஃப்யூமு இந்த லத்தாஃபா பார்த்தேன்னாக்கா டீ அப்பா, இவங்கள்ட்ட தாங்க காஃபி சடைக்காமல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
லத்தாஃபாக்கு.
அது போல் ஜூஸு எவ்வளோ இதுங்கிறீங்க. டயர்டான அவ்வளோ பேரும் இந்த ஏரியாவில் தாங்க வந்து நின்றுச்சு. லத்தாஃபாக்கு வந்து சொல்லவே தேவையில்லைங்க. ஏகப்பட்ட புதிய புதிய அரத் ஜஃப்ரான், இது நம்ம பழைய கடை, ஃப்ராக்ரன்ஸ் டீலக்ஸ், இது ஒரு புதிய இடமா இருந்துச்சு. புதிய புதிய பெர்ஃப்யூம் ஷாப்புகள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. புதிய புதிய வெரைட்டி ஸ்மெல்லு பார்க்க முடிஞ்சிச்சு நம்மளால். அஃப்னான் இவங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. இவங்களோட ப்ராடக்ட்டுக்கும் வேறு லெவலுங்க, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இவங்களுடைய ஃபேமஸ் ப்ராடக்ட் ஒன்று இருக்குது. அந்த ப்ராடக்ட் கூட நம்ம ஷாப்பில் இன்ஷால்லா விரைவில் வர்றதுக்கு இருக்குது. அது போல் நம்ம இது மாதிரி ஃபேக்ட்ரிகளை நம்ம வந்துக்கிட்டு இது மாதிரியான இடங்கள்ல போயிட்டு தான் நம்ம எல்லா கலெக்ஷனையும் செலக்ட் பண்ணிட்டு தான் நம்மளுடைய கடையில் கொண்டு வந்து வைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய கடையை வந்துக்கிட்டு அபுதாபி மால் பக்கத்தில் தான் இருக்கும், ஆப்போசிட்டில் வந்து விசிட் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.